அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த கொள்ளு வச்சு ஒரு துவையல் தாங்க பண்ண போகிறேன். கொள்ளு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து இதை வேக வச்சுட்டு அப்படியே வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப வந்து உடல் எடையெல்லாம் குறைக்கிறதுக்கு வந்து உதவி செய்யுதுங்க. கிராம சைடோட சொல்லுவாங்க, இளைச்சவனுக்கு எள்ளும் கொளுத்தவனுக்கு கொள்ளும் கொடுங்க அப்படின்டுவாங்கங்க. ஏன்டா உடல் எடையை வந்து பருமன் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொள்ளு வச்சு ரசம் துவையெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. பாருங்கள், ஒரு கப்பளவு வந்து கொள்ளு பயிர் எடுத்துருக்குறேங்க. ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கிறேங்க. இதை பாருங்கள், கொள்ளு வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டேங்க. ஏன்டா ஒரு மூணு டைம் நாலு டைம் வந்து நல்லா அலசிக்கங்க. ஏன்டா அதில் வந்து நிறையா தூசி கல் மண்ணெலாம் இருக்குங்க. நல்லா அலசி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இந்த கொள்ளு பயிர் வந்து வேகிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கரெக்டாக ஒரு ஆறு விசில் ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்டா கொள்ளு வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம். அதனால் நல்லா ஆறு விசில் ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பயிர் பாருங்கள், நல்லா ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து தண்ணியை வந்து நம்ம வந்து தனியாக இருத்துக்கலாங்க. பாருங்கங்க, பயிரை வந்து தனியாக எடுத்துக்கிட்டேன். தண்ணியை வந்து தனியாக ஈர்த்து வச்சிட்டேன் பாருங்கள். இந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப வந்து நல்லதுங்க. ஜலதோஷம், காய்ச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த தண்ணியை வந்து இந்த கொள்ளு பயிர் வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம வந்து குடித்தோம்னா அவ்வளவு நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும் தன்மை வந்து நிறையா இருக்குதுங்க. சப்போஸ் இல்லாட்டி இந்த கொஞ்சம் பயிரை வந்து வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு ஜீரகம், மிளகு, தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து ரசமாக கூட வந்து இந்த தண்ணியில் வந்து சேர்த்து செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பயிர் துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து துவையலை வந்து அரைச்சிக்கிறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து பயிரை வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியவே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், டேஸ்டியான கொள்ளு துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ஒயிட் ரைஸில் இந்த துவையலை சேர்த்துட்டு அது மேலே நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப உட கொள்ளுப்பயிர் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த கொள்ளு பயிரெலாம் வந்து வாரத்தில் ஒரு முறையாச்சும் சேர்த்துக்கோங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.